என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் கூட்டு எப்படி பண்ண பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காய் மேலே இருக்க தோல் எடுத்துக்கோங்க. தோல் பார்த்திங்கன்னா பீலர் வச்சு சீவிக்கோங்க, இல்லை ஒரு கரண்டியை வச்சு இழுத்திங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ வந்து ஒரு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து பார்க்கணுன்னா பீர்க்கங்காய்க்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாசிப்பருப்பு வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி முக்கால்வாசி அளவுக்கு வேகட்டும். அடுத்து பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா முத்தல் இல்லாமல் இருந்தால் அதோட அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முத்தலாக இருந்துச்சுன்னா கொட்டையை எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் தக்காளி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இப்போ தாளி அதை தாளிப்பு கரண்டி வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, இல்லை வரமிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வ வ வதக்குனதுக்கப்புறம் அந்த பீர்க்கங்காய் கூட்டில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ச கிண்டி விட்டு சர்வ் பண்ணால் நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை.